நான்காவது செய்தியாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து இந்த தேர்தலை முன்னிட்டு வந்து அவருக்கு இடைக்கால பெயில் வழங்கியிருக்காங்க சார். அவர் தேர்தல் சுற்று பிரச்சாரத்தில் இருக்காரு. அவருடைய இல்லத்தில் ஸ்வாதி மலிவால் அப்படிங்கக்கூடியவங்க அந்த டெல்லி விமன் கமிஷனுக்கு அவங்க தான் இன்சார்ஜ். அதனுடைய தலைவியும் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாகவும் ஆம் ஆத்மி பார்ட்டியில் இருக்கக்கூடியவங்க. அவர்கள் வந்து முதல்வர் இடைக்காலத்தில் வெளியில் வந்திருக்கக்கூடிய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திக்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலோட பர்சனல் அசிஸ்டன்ட் பிபவ் குமார் கூட கைகலப்பு நடந்திருக்கு. அந்த பிபவ் குமாருங்கிறவர் இந்த லேடி எம்பியை அடிச்சிடுறாரு. அது மிகப்பெரிய ஊடகத்தில் பேசு பொருளாக இருக்குது. இந்த அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காங்க. போயிட்டு தகவல்லாம் சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கேட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போன அம்மா இது வரைக்கும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் செல்வ பெருந்தகையை பாராட்டின மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலையும் பாராட்டணும்னு நினைக்கிறேன். எனக்கு இன்றைக்கி ஒரு பாராட்டு மூடு இருக்குது, பாராட்டுறேன்.
எல்லாரையும் பாராட்டிட்டு இருக்கீங்க, எதிர்கட்சிக்காரங்க எல்லாரையும் பாராட்டிட்டு இருக்கீங்க.
என்ன? ஆமாம் ஆமாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் உள்ளே இருந்திருந்தால் கூட ஆம் ஆத்மி கொஞ்சம் நல்ல ஓட்டு வாங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நீதிபதிகள் ஏதோ சதி பண்ணியிருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் மோட்டிவ் கற்பிக்கக்கூடாது. அதனால் என்ன ஆயிடுத்து, இவர் வெளியில் வந்தோடனே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அமித்ஷா தான் பிரதமர், இப்போ ஆட்சிக்கு வருதுன்னு சொல்லியாச்சு. பாரதிய ஜனதா அடுத்த முறை நரேந்திர பிரைம் மினிஸ்டர் ஆன உடனே யோகியை காணாமல் செய்து விடுவார். அப்போ நரேந்திர பிரைம் பிரைம் மினிஸ்டர் ஆயாச்சு சொல்லியாச்சு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலின் உள்ளே இருப்பார், மம்தா உள்ளே இருப்பார், லாலு உள்ளே இருப்பார், நான் உள்ளே இருப்பேன், எல்லாரும் எங்களை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்னு. அதாவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் வாங்கி கொடுக்கணும்னு யாரெல்லாம் வேலை பார்க்குறாருன்னா, நான் நினச்சது ராகுல் காந்தி மட்டும். அதுக்கப்புறம் ஒரு சாம் பிட்ரோடா வேலை பார்க்குறாரு, அதுக்கப்புறம் ஒரு மணிசங்கர் ஐயர் வேலை பார்க்குறாரு, அதுக்கப்புறம் ஒரு சல்மான் குர்ஷித் அவருடைய மருமக வேலை பார்க்குறாரு, அதுக்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் வேலை பார்க்குறாரு. இப்படி இந்தி கூட்டணியில் இருந்து கொண்டே எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சி ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் வாங்கி கொடுக்கணும்னு வேலை பார்க்குற இவர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள், என்னுடைய பாராட்டுக்கள். அதை நான் முதல்ல சொல்லுமா இல்லையா? சொல்லிடுவோம். இப்போ ராகுல் அரவிந்த் கெஜ்ரிவால் பற்றி வருவோம். அரவிந்த் கெஜ்ரிவால் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். நம்ம ஆள் சொல்லுவார்ல, நம்ம ஸ்டாலின் சொல்கிற மாதிரி, நான் சாட்டை எடுக்க வேண்டியிருக்கும், நான் சர்வாதிகாரம் மாற வேண்டியிருக்கும் என்று சொல்வார்ல. இதே வார்த்தையை அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னை ஓப்பனாக ஆட்டோகிராட் என்று சொல்லியிருக்கிறார். ஓப்பனாக சொல்லியிருக்கார். அதனால் ஒரு ஆட்டோகிராட். இப்போ இந்த விஷயத்துலையுமே கூட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எங்கே ஏமாத்தோம்னா, அவர் கைதான உடனே சே டெல்லியில் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், தெரு தெருவாக வந்து எல்லாரும் சண்டை போடுவாங்கன்னு நினச்சாங்க. யாரும் வரல. கட்சிக்காரங்க ஏதாவது போஸ்டர் விட்டுவாங்கன்னு நினச்சாங்க, அவங்க கூட போஸ்டர் விட்டல, யாருமே ஒன்றுமே பண்ணலை. எங்கே கனடாவில் ஏதோ நடந்ததுங்கிறதுனால இங்கே நடந்ததுன்னு அர்த்தம் இல்லை. அப்போது அவருக்கு அதில் ஏமாற்றம். இப்போ என்ன ஆச்சு, அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன நினச்சிட்டாரு, இனி வேறு வழி கிடையாது, இனிமே இவங்களை நம்ப முடியாதுன்னு தன்னுடைய மனைவி மூலமாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தார். ஆக ஆம் ஆத்மியும் குடும்ப கட்சியாக மாறியது.
எப்படி ஜார்க்கண்டில் ஒரு குடும்ப கட்சி எப்படி தன்னுடைய பையனை கொண்டாடணும்னு நினச்சிட்டு உள்ளே போயிட்டு நினச்சாரோ, ஆனால் நடக்கலை. மற்றபடி இண்டி கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே குடும்ப கட்சி. ஆம் ஆத்மியும் குடும்ப கட்சியாக மாற்றுவதற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் முயற்சி பண்ணார். ஏன் முயற்சி பண்ணார்? கட்சியில் உள்ளவங்க யாரையும் இவர் நம்பலை. இப்போ இந்த அம்மா சுவாதி மலிவால் இவர் உள்ளுக்கு போனதுக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை மத்திய அரசாங்கத்துக்கு. இதை பற்றி எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் எங்கேயும் கொடுக்கல. இவருக்கு வக்காலத்தும் வாங்கி பேசலை. கோபம் இருக்குமா இருக்காதா? ஒன்று அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க, போன உடனே அடித்து சாத்திட்டாங்க, முடிஞ்சிச்சு. ஏன்னா இவர்களெல்லாம் ஜனநாயகவாதிகள். இப்போது சவுக்கு சங்கர் கை உடைச்சாங்களா இல்லையா? ஜனநாயகத்தில் தான் இது உடைச்சிருக்காங்க. அதே மாதிரி இவர்கள் எல்லாமே இண்டி கூட்டணி வந்து பேசுகிறதெல்லாம் என்னன்னாலும் பேசலாம் தவிர அவர்களுக்கும் எத்திக்ஸ்னு சொல்லப்படக்கூடிய அந்த நன்னெறிக்கும் சம்பந்தமே கிடையாது. நெறி சார்ந்த அரசியல் அவங்க என்றைக்குமே பண்ண மாட்டாங்க. நெறி சார்ந்த அரசியல் பண்ணுறதா இருந்தால் இவருக்கு அண்ணா ஹசாரிட்டேருந்து வெளியில் வரணும். இவர் கூட இருந்த கிரண் பேடியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து சேரணும். வந்ததுனால ஒரு நல்ல கவர்னராகி நல்லா பண்ண முடிஞ்சதா இல்லையா? ஆகையினால நடந்தது உண்மை என்பதை இப்போ அந்த கட்சி ஒத்துக்கொண்டு அந்த கட்சியை சார்பில் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் நடத்து, ஆமாம் அடிச்சு போட்டாங்க, நாங்கள் we stand with
Lady M P.
ஆமாம் இந்த எம்பி அப்படின்லாம் சொல்லி இப்போது டிஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அடிச்சு போட்டாங்கன்னு இவர் சொல்லும்போது அவங்க பெருசாக நினைக்கலை. சொன்ன உடனே டெல்லியினுடைய காவல்துறை இதை விசாரிக்கும்னு சொல்ல உடனே காவல் டெல்லி காவல்துறை மத்திய அரசாங்கத்திட்ட இருக்குது. உடனே பயம் வந்துடுது அவங்களுக்கு. உடனே டக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது டிஃப்யூஸ் பண்ணுவேன் சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கை போட்டு இப்போ சொல்லியிருக்காங்க. ஆகையினால அடித்தது ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எங்கே வச்சு அடிச்சிருக்காங்க? சிஎம் வீட்டில் வச்சு அடிச்சிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் சிஎம்டேருந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வரல. ஏன்னா அவர் வெளியில தானே இருக்கார். சிஎம் மனைவிட்டேருந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வரல. ஏன்னா உள்ளே போனால் அடுத்த மனைவி தானே வரணும். ஆதரவாளர்கிட்டேருந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வரல. இப்போ நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், அரவிந்த் கெஜ்ரிவால் இவரோட தான் இருக்கிறார், நாங்கள் இவரோட தான் இருக்கிறார் என்று இப்படி சொன்னால் என்ன தைரியத்தை? தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாயை அடிப்பானே பீய பழ சுமப்பானே, அதை சுமந்து கொண்டு இருக்கிறார். இப்போ இவர் அடிச்சாச்சு அடிச்சாச்சுன்னு தெரியுதா? அடுத்த அப்புறம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டி ஏறி போயிட்டே இருக்கு. அதனால் இதை எப்படி விமர்சனம் பண்ணுறதுன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியலை. பாரதிய ஜனதா கட்சிக்காக அவர் வேலை பார்க்கிறார் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.